அப்போ அந்த பஞ்சம் முளைக்கிறோட எல்லாம் ஊருக்கு போய் தொலைஞ்சிட்டாள்வ. ம் யோண்டி ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிட்டு இருக்காளா?
ஆமாக்கா. ஆமாம், ஏன் அக்கா வினோத் தம்பிக்கு ஒரு பொண்ணாச்சும் பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு பையனை அனுப்பி விட்டுருக்கலாம்ல, ஏன் அதுக்குள்ளே அனுப்பி விட்டீங்க?
நானே போய் பொண்ணு கேட்டதே பெரிய இது விஷயம். ஏதோ என் பொ பிள்ளைக்காக போயிட்டு போகுது தொலைஞ்சிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு போய் பொண்ணு கேட்டு எல்லா செய்தியும் சொன்னேன். அப்படி சொல்லி இருக்கும் போது இந்த பொண்ணு என்னை கட்டிக்க மாட்டேன், உன்னை கட்டிக்க மாட்டேன்டா, உன் உன் அம்மாவுக்கு எந்த பொண்ணும் மருமகளை வரமாட்டா, உனக்கும் பொண்டாட்டியாக யாரும் வரமாட்டாளுவோ எப்படிலாம் பேசியிருக்கா பத்தியா?
ஆமாக்கா, வீட்டில் ஒரே கோ கொண்டு ஒரே சண்டையாக வளர்த்துருக்கா அந்த ஆளுவ. அப்புறமேல வர அவ இவ வைதேகி அம்மா வந்து உங்கள்கிட்ட கேட்டாலாம்ல, தெரியாமல் பேசிட்டா நம்ம கல்யாணம் பண்ணலான்னு சொன்னாலாம்ல.
பேசுறத பேசி இப்படி தெரியாமல் பேசிட்டான்டா, சரியா பச்சா? உன் எதுக்க தானே அவ கேட்டா, நான் ஒன்றுமே ஒத்துக்குவானா? எப்படி கட்டுவேன்? என் பிள்ளையே வேணான்ட்டான். நான் ஒத்துக்கிட்டாலும் என் பிள்ளை வேணான்ட்டுட்டான். அவளையே அவ வேணான்ட்டுட்டான். நானும் பொண்ணு பார்த்தேன்டி ரெண்டு மூணு இடத்துல எல்லாம் இந்த ஊரில் உள்ள கல்ச்சானு இருக்கானுவல, எல்லா கல்ச்சாலும் கெடுதலை பண்ணி விட்டுட்டானுவ. வந்த ஜனமெல்லாம் விசாரிச்சு பேடிச்சு இவளோட என்ன செஞ்சான், எங்கேயாவது இவளை இழுத்துக்கிட்டு போனானா, சினிமா அங்கே இங்கே அனுப்பி போனானா, என்ன செஞ்சான் என் பிள்ளை, சும்மா அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்டா, அந்த குரங்கான் இவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்டுச்சு. நான் கேட்டு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு செஞ்சோம். இதை போய் இந்த ஊர் ஜனங்கள்லாம் இல்லாத பொல்லாத சொல்லி கொடுத்து பத்தாத்துக்கு இந்த மனுஷன் வர நம்ம வீட்டில் ஒருத்தன் இருக்கிறானே, அவனும் தான் கல்யாணத்தை பண்ணி அந்த தவுந்துக்காரியை கல்யாணம் பண்ணி ஒரே சீச்சிப்பி கிடக்கு. அதனால இந்த ஒரு கல்ச்சானவெல்லாம் இல்லாத பொல்லாத சொல்லி கொடுத்து வந்த ஜனத்தெல்லாம் கல்யாணம் பண்ணி விட்டானுவ. பொண்ணு பார்த்த இடமெல்லாம் எல்லாம் வானம் வானாண்டு போயிடுச்சு.
அதுக்குன்னு ஏன் அப்படிலாம் கல்யாணம் பண்ணி கொடுத்து ஜனங்க? அப்படியாக்கா? ஆ, இந்த ஊரில் உள்ள ஒன்று இருக்கானு அவன் வீட்டில் ஆயிரம் நடக்கும், அது வெளியே தெரியாது. அடுத்த விட்ட சரி இருந்தால் தூக்கிக்கிட்டே அலைவானு அக்கா.
அதான்டா சொல்லுடி சீதா, அவன் விட்டு அவன் கையில துண்டுல வேட்டியில மாறமுட்டை அழுக்கு இருக்கும், அதை துவைச்சி கட்ட தெரியாது. அடுத்தவன் கட்டிட்டு போனான்டா அதுக்கு ஜேரு ஜபரெல்லாம் வச்சு பேசுவானுவ கிண்டாலா. அந்த மற்ற பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி விட்டுட்டானுவோ. என் பிள்ளை நான் பயணம் போகிறதுக்கு நாளாயிடுச்சு, நான் போயிட்டு வந்தப்பட கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா, நீ நான் வர்றப்போ நீ பொண்ணு பார்த்துட்டு சொல்லு நான் வர்றேன் ஆண்டு என் பிள்ளை சொல்லிட்டு போயிடுச்சு. என்ன செய்யறது?
சரி சரி, வினோத்து வந்தோடனே கல்யாணம் பண்ணிக்கலாம்க்கா, அதுக்குள்ளே யாராச்சும் ஒன்றும் சொல்லாதுவ. ஆமாம், நீங்கள் ஒண்டியாக இருக்கணுமாக்கா, தனியாக தானே இருக்கிறீங்க?
ஆமாடி சீதா, அது வர உன்ட்ட சொல்லாண்டு இருந்தேன், தனியாக தான் இருக்கிறேன், என்ன செய்யறது? நைட்டெல்லாம் படுத்துக்கிறதுக்கு தான் பெரிய தொல்லையாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு ஆள் இருந்தால் பரண்டி வீட்டோட இருக்கிற மாதிரி.
எங்கக்கா ஆள்லாம் கிடைக்கிது? இப்போ தான் ஒருத்தரும் கிடைக்க மாட்டாள்லாக்கா.
காலையில் வந்து வீட்டில் வேலை பார்த்துட்டு வர ராவிக்கு வந்து படுத்துக்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு போனாலும் பரவாயில்ல, சம்பளம் எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துருவோம். அப்படி தான் ஒரு ஆள் பாரு. என் பையனை தான் சொன்னான் ஆள் பார்த்து வச்சுக்கமான்ட்டு. அப்படி தான் இருந்தா ஒரு ஆள் பாரு.
நான் யார்ட்டையாச்சும் கேட்டு பார்க்குறேன்க்கா, விசாரித்து பார்க்குறேன். ஆள் இருந்தால் சொல்கிறேன்க்கா.
ஏ உமா உனக்கு தான் சொல்கிறேன், நீனே யார்கிட்டயாச்சும் விசாரிச்சு பாரு ஆள் இருக்காண்டு.
சரி சரிக்கா, விசாரித்து பார்க்குறேன்.
இந்த கல்யாணின்னு ஒருத்தர் சுற்றிக்கிட்டு இருப்பாளாடி, அவன் இருக்காளா? அவளை பார்த்தா வர சொல்ல.
யார் கல்யாணியாக்கா? மாடு மேய்ச்சிட்டு இருப்பாள், அவளை தானே சொல்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், மாடு ஆடுலாம் வச்சு வாப்பா. அவளை பார்த்தா சொல்லேன். அவள் வர வந்து வேலை பார்த்துட்டு வயிறு ஆவிக்கு வந்து படுத்துக்குவா. அவளை ஏதாச்சும் வர சொல்லு.
அவ புருஷன் பிள்ளைலாம் இருக்கலாக்கா, எப்படி வந்து படுத்துக்குவா?
புருஷன் பிள்ளை இருந்தா காசு தரண்டா பணம் தரண்டா வருவாளுவ. நீ அவளை பார்த்தண்டா வர சொல்லு.
சரி சரிக்கா, வர சொல்கிறேன். அக்கா நான் பணம் தோதி பண்ணிட்டு வந்து உங்களுக்கு பணம் தர்றேன். அது வரைக்கும் நீங்கள் யாரையும் குடிலாம் வைக்காதீங்க அக்கா என் வீட்டில்.
என்னடி பேசுகிற, என்ன பேசுகிற? தெரிஞ்சு இருந்து பேசுகிற, தெரியாமல் பேசுறியா? நான் எப்படி உன் வீட்டில் வந்து நான் குடி வைப்பேன்? நீ பணத்தை தோது பண்ணிட்டு வா. கொடுத்த கையோட பணம் இந்த கையில் இருந்துச்சுன்னா இந்த கையில் உன் சாவி கொடுத்துருவேன். நீ பாட்டை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நான் ஏன் குடி வைக்கிறேன்? நீ பணத்தை தோது பண்ணிட்டு வா, பணத்தை கொடுத்துட்டு சாவியை வாங்கிட்டு போ.
சரி சரிக்கா, அதுக்கு தான் சொல்லலான்ட்டு வந்தேன்க்கா.
உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க, காப்பி போட்டு வரேன்டி.
அக்கா காப்பிலாம் வேணாக்கா, வீட்டில் வேலை கிடக்கு, இப்போ தான் வந்த காப்பிலாம் வேணாம். நீங்கள் உட்காருங்க, நீங்கள் ஒண்டியாக கலந்து கஷ்டப்பட்டு கிடக்குறீங்க. நான் ஒன்று நாளைக்கு வந்தால் குடிக்கிறேன்.
ஆமாம், ஒன்று நாளைக்கு வர்றது தாங்க முடியல, ஒன்று நாளைக்கு குடிக்கிறான். இருங்கடி, நான் போய் போட்டுட்டு வரேன் காப்பி.
வேணாக்கா, சும்மா சும்மா காப்பிலாம் நாங்கள் குடிக்க மாட்டோம்க்கா.
ஏண்டி காப்பி குடிக்காத ஜனம் இருக்காராச்சும்? குடிக்க மாட்டாங்களாம் சும்மா சும்மா.
காப்பியை குடிப்போம்க்கா, நல்லா தான் குடிப்போம். இப்போ வரும்போது தான் குடிச்சிட்டு வந்தோம். அது என்னடா இருக்கும் சும்மா சும்மா குடிச்சா. வேணாக்கா, நீங்களும் வேலை பார்த்துட்டு கிடக்குன்னு. வேணா, நான் அப்புறமேல வந்தால் குடிக்கிறேன். போயிட்டு வரட்டாமா? போயிட்டு வரேன்க்கா.
காப்பி தான் வேணாங்கிறீங்க, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
அம்மா, இந்த கேக்கு கடையில் கேக்கு வாங்கிட்டு போக முடியும். ஸ்வீட்டு கடையில் மணிகண்டா கேக்குண்டா பிரியமாக சாப்பிடுவான். சரி சரிக்கா வாங்குவோம். கூட கேக்கு தான் என் பையனும் சாப்பிடுவான், வாங்கிட்டு போவோம்க்கா. என்ன மாப்பிள்ளை, கேட்கலாம் என்ன விலை? கூட கேட்கலாம்
கூட கேக்கா? கூட கேட்குனா எனக்கு என்னன்னு தெரியலையாக்கா.
என்ன கூட கேக்கு வரையா தெரியாம இப்ப? யார்க்கா கடைக்கு ஓனரு?
எங்கள் கடை தான் அக்கா. எங்கள் அப்பா தான் பார்த்துக்குவாங்க, அவங்களுக்கு தான் தெரியும் எல்லாம். அவங்க கொஞ்சம் வெளியே போயிருக்காங்க, என்னை கடையில் பார்த்துக்க சொல்லிட்டு போயிருக்காங்க. கொஞ்சம் இருங்களேன், வந்துடுவாங்கப்பா. அப்பா
உங்கள் அப்பா எப்போ வர்றது, நாங்கள் எப்போ கேட்க வாங்கிட்டு போகிறது?
போய் ரொம்ப நேரமாச்சே பிள்ளை, எப்போ வருவார் உங்கள் அப்பா?
இல்லை இல்லை வந்துடுவாங்க அக்கா, கொஞ்சம் நேரம் இருங்க. கேக்கு எனக்கு விலைலாம் தெரியல. ஆனால் கூட கேக்கு எது கிரீமு கேக்கு எதுன்னு எனக்கு தெரியல. கூட கேக்கெல்லாம் ஒரு கேக்கு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா இருக்காங்க்கா.
ஆ பத்து ரூபா பதினஞ்சு ரூபாவா? என்னடி உமா இப்படி சொல்லுது இந்த பிள்ளை? அதானே கூட கேட்கன்னா பதினஞ்சு ரூபா பத்து ரூபாவா இருக்கும்.
அக்கா நான் தான் சொன்னேனே, எனக்கு தெரியாதுக்கா, எங்கள் அப்பாவுக்கு தான் தெரியும். கொஞ்சம் நேரம் இருங்கக்கா, எங்கள் அப்பா வந்துடுவாங்க.
ஏ உமா இது வேலைக்கு ஆகாதுடி. எப்போ அவங்க அப்பா எங்கே போயிருக்காரோ, எப்போ வர்றது, எப்போ நம்ம வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறது? வேலையெல்லாம் கிடக்கு வீட்டில். ஆமாக்கா, வேறு கடை இருந்தால் ஸ்வீட்டு கடையில் வாங்கிக்கோங்க வாக்கா.
கொஞ்சம் நேரம் இருங்கக்கா, அப்பா வந்துடுவாங்க.
நாங்கள் வந்ததுலேருந்து அப்பா வந்துடுவாங்க வந்துடுவாங்கங்கிற, அப்பா வந்த பாடு இல்லை. உனக்கும் ஒரு வேலை தெரியல, கூட கேட்கண்டா என்னடா தெரியலங்கிற. அப்போ எப்படி கூட கேக்கெல்லாம் கொடுப்பேன்? உன்னை வச்சுட்டு எப்படி உங்கள் அப்பா வெளியே போனார்? நீ எப்படி வியாபாரம் பண்ணுவே?
எனக்கு வியாபாரம்லாம் பண்ண தெரியாதுக்கா, நான் வியாபாரம் பண்ணலாம் உட்காந்துருக்கல. எங்கள் அப்பா சும்மா பார்த்துக்க சொல்லிட்டு போயிருக்காரு கடையை.
சும்மா கடையை பார்த்துக்க சொல்லிட்டு போயிருக்காருடி அவங்க அப்பா. நீ வேற வா போவோம். ஏண்டி உமா அங்கேயே கேக்கு வாங்கிட்டு வந்திருக்கலாம்டி. இங்கே ஒரே ஸ்வீட்டு கடை ஒன்றுமே இல்லையாடி இந்த பக்கம். வாங்கிட்டு வந்திருக்கலாம்க்கா. அதுதான் எங்கள் அப்பா இல்லை அப்பா இல்லைங்குது. அதுக்கு கேக்குண்டா என்னென்னு வர தெரியல. அதுகிட்ட போய் எப்படி வாங்குவ? அதான் ஒரு கேக்கு கூட கேக்கு பதினஞ்சு ரூபாங்கிறா. ஆமாம், தூக்கி வாரி போடுற மாதிரி. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி போய் வாங்க முடியும்? ஒரு அப்பா எந்த காலத்தில் வருவார், நம்ம எப்போ வாங்கிட்டு எப்போ வீட்டுக்கு போய் சேர்றது? ஏண்டி உமா உனக்கு தெரிஞ்ச மாதிரி யாராச்சும் ஃபைனான்ஸுக்காரங்க இருக்குதாடி வட்டிக்கு பணம் கொடுக்குற மாதிரி? ஏன்க்கா அப்படி கேட்குற? ஏன் பணம் கே பணம் தேவைப்படுது உனக்கு? ஏன்டி பணம் தேவைப்படுதுண்டா? அது காமாட்சி அக்காட்ட கொடுத்துட்டு வீட்டு சாவி வாங்கணும்னாடி. சாவி வாங்கினு தான் வட்டி உன்னால் கொடுக்க முடியுமாக்கா? மாதம் மாதம் கொடுத்து தான் ஆகணும். என்ன செய்யறது அதுக்குண்டு? உனக்கு தெரியுமா? இல்லை உங்கள் வீட்டுக்காருக்கு தான் தெரியுமா? கேட்டு பாரு அவரையாச்சும். கேட்டு பார்த்து யாராச்சும் பணம் கொடுக்குதான்னு கேளு. எனக்கு சரியாக தெரியல யார் கொடுக்குறான்ட்டு. எங்கள் வீட்டுக்காரர் தான் சொல்லுவார். நடராஜன்ட்டு ஒருத்தர்கிட்ட பணம் வட்டிக்கு வாங்கினா வாங்கினா பாரு, வாங்கிட்டு கொடுத்துருவாரு. அவருக்கு தாங்க தெரியும். அவர்கிட்ட கேட்டு பார்த்துட்டு உனக்கு சொல்கிறேன். சீக்கிரமாக கேட்டு பார்த்துட்டு சொல்லுடி. பணம் ஒரு இருபதாயிரம் ரூபா தேவைப்படுது, அதுக்கு வட்டியெல்லாம் என்னான்னு கேளு. கேட்குறேன் கேட்குறேன்க்கா. என் அண்ணன் வாங்காது, அவருக்கு தெரியாதுடி. அப்படின்னு வாங்குறேன்லாம் பயப்படுவாருடி. மாதம் மாதம் வட்டி பணம் கொடுக்கணும்ட்டு. நானாச்சும் கேட்டு உதவி பண்ணி கொடுத்துட்றேன். அப்படி இல்லை வீட்டில் யாரையாச்சும் வாடகைக்கு வச்சுட்டு அந்த வாடகை காசு வாங்கியாச்சும் கொடுத்துருவோமே. ஐ அதான் நல்ல ஐடியாவாக தான்க்கா இருக்குது. அப்படி வேறு கொடுக்கலாம். சரி நான் கேட்டு பார்க்குறேன்க்கா. கொஞ்சம் சீக்கிரமாக கேட்டுக்கிட்டு சொல்லுடி. ஏக்கா காமாட்சி அக்கா வர வட்டிக்கு பணம் விட்டாலும் விடாக்கா.
என்னடி சொல்கிற? காமாட்சி அக்கா பணம் வட்டி கூடமா? ஆமாக்கா. அக்கா நடந்து நடந்து பொழுதே போயிடுச்சு. எல்லார் வீட்டில் விளக்கு வச்சிருச்சுவோ. என்னக்கா அது? ஆமாடி, நம்ம பேசிக்கிட்டு நடந்து வந்ததுல பொழுது போனது தெரியலப்போ. ஏண்டி உமா, காமாட்சி அக்கா பணம் கொடுக்குதுண்டி வட்டிக்கு, அது எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்படி கொடுக்குறா ரெண்டாம் மட்டும் சொல்லாது. ஏன்க்கா நீ வேற, வட்டிக்கு பணம் கொடுக்குறேன் பணம் கொடுக்குறேன் பணம் கொடுக்குறேன்டா சொல்லுவாங்க எல்லாரும். தெரியாம தான் கொடுப்பாங்க. நம்ம தான் தெரிஞ்சுக்கிட்டு கேட்கணும். அதான் கேட்குறேன், எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கேட்குறது? இப்போ பட்டு வீட்டுக்கு போனோம்லக்கா, முருகன் நான் வச்சு கேட்க சொல்லியிருக்கலாம். முருகன் எனக்கு தெரியும்ல காமாட்சி அக்கா பணம் கொடுக்குறது எப்படி பொண்டாட்டி கொடுக்குறது புருஷனுக்கு தெரியாமல் இருக்கும். ஆமாம், மொத அது பணம் கொடுக்குற விஷயத்த புருஷன்ட்டு அப்படியே சொல்லிட்டு தான் மறு வேலை பார்க்கும். நீ வேற, அதை தான் புருஷனையாக மதிக்கிறது இல்லை. அவருக்கு தெரியுமோ தெரியாதோ, இது சொல்லிச்சோ சொல்லலையோ எப்படி தெரியும் அவருக்கு? அதுவும் சரிதான். இங்கே வீட்டுக்கார கேட்டு பார்க்குறேன்க்கா, கொடுக்குதா என்னான்னு தெரிஞ்சுக்கிறேன். அவருக்கு தெரிஞ்சால் தெரிஞ்சிருக்கும். உங்கள் வீட்டுக்காரன்ட்ட என்ன கேட்டுப்பாரு, காமாட்சி கொடுக்கமா அக்கான்னு கேட்டுப்பாரு. அப்படி இல்லைண்டா யாரோ ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னால அவங்கள்ட்ட வச்சு அந்த பணம் கேட்டு பார்க்க சொல்லுடி. நான் கொடுத்துட்றேன், மாதம் மாதம் கரெக்டாக வட்டிலாம் கொடுத்துருவேன்டி. ஏன்க்கா நீ வேற, நீ வட்டி கொடுக்க மாட்டேன்னா நான் சொல்ல போகிறேன். அவர் வாங்கி கொடுத்தா நான் வாங்கி தரேன்க்கா. பொழுதே படிச்சு பாரு. அந்த ஸ்வீட்டு கடையில் வர நின்று அவர்கிட்ட பேசணும்ல, அதில் வர கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. ஆமாம், நீ தான் கேக்கு வாங்கினேன்னு சொல்லிட்டு நின்று கடைசியில் நின்ற பிரயோஜனம் இல்லை. அது பேக பேகன்னு முழிக்குது. கேக்கை பற்றியும் தெரியல, ஒன்றும் தெரியல அதுக்கு. கேக்கு கடையெல்லாம் ஒன்றுமே தெரியாத பொண்ணையாடி உட்கார வச்சுட்டு போயிருப்பாரு. அவருக்கு என்ன அர்ஜென்ட்டாக போயிருக்காரு என்னமோ பாக்கா. லேட்டாக போயிடுச்சு, வீட்டுக்கு போகணும். என் பையன் வர என்ன செய்கிறானோ தெரில. உனக்கு வரைய நேரம் ஆச்சு, எனக்கு தான் நேரம் ஆச்சு. ஆடிப்போம், பேசிகிட்டே வந்ததில்லை, பொழுது போனதே தெரிலடி.